ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு செடி ரீபாட் பண்ணுறது தாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சது. இது வந்து கோல்டன் கலரில் miniature இருக்கு இல்லைங்களா, அந்த செடி தான். இது வந்து நமக்கு வீட்டுக்கு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். கேட்டேன் அவங்க கிட்ட இருந்து. நமக்கு ரோஸ் செடி கொடுக்குறாங்கள, அவங்கள ஒரு டைம் மீட் பண்ண போனோம். அப்படியே பார்த்துட்டு அப்படியே எனக்கு தேவையான செடி ஒரு சிலது மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன் எனக்காக. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கவரில், பெரிய கவரில் போட்டு வச்சுருந்தது தான். கோழி என்ன பண்ணிச்சுன்னா மிதித்து உடஞ்சிருச்சு. அதை ஒட்டு பாருங்க எப்படி உடஞ்சிருக்கு. அது மேலே காலை ஏறி வச்சா எப்படி உடஞ்சிருக்குமோ அதே மாதிரி தான் அப்படியே இருக்குது. அப்படியே நான் விட்டுட்டேன் நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ வேறு செடி மாற்றி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து வேறு செடி வாங்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியை வந்து எப்படி ரிப்பார்ட் பண்ண போகிறோம்னா, இதில் எதுவுமே போட போகிறதில்ல. அந்த செடியை அப்படியே எடுத்து இதுக்குள்ளே வைக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் அதை போட்டு வச்சாதான் வந்து வரும், இதை போட்டு வச்சாதான் வரும்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக ரீபாட் பண்ணிவிட்டு மேலே மண்ணை கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிஏபி ஒரு கொஞ்சம் போட்டால் மட்டும் போதுமே. மற்றபடி வேற எந்த கலவையும் கொடுக்கணும் அப்படின்றது கூட பெருசாக ரோஸ் செடிக்கு அவசியமே கிடையாது தான். இல்லை நான் நேச்சுரலாக தான் பண்ணுவேன், இயற்கையாக தான் நான் வந்து உரம் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னா மாடு, அந்த மாதிரி மாட்டு சாணம் எரு உரம் இருக்கு இல்லைங்க, தொழு உரம், அது ஏதாவது நல்லா மக்குனது கிடைச்சா போடுங்க. இல்லைன்னா நீங்கள் பச்சை சாணியாக இருக்கிறத எடுத்துகிட்டு போய் போட்டாலுமே, மாட்டு சாணம் ஆட்டு சாணம் இருக்குங்களே, அது பச்சையாக இருக்கிறத எடுத்து போய் போட்டாலுமே வந்து செடி செத்துரும். அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டு சாணமெல்லாம் பிஹெச் வேல்யூ ரொம்ப அதிகம். அதனால் வந்து செடி வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரம் அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாருங்க, அந்த செடி நல்லா வேர் ஊண்டி எல்லாம் இதாக இருக்குது. வேர் ஊண்டுனா நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த செடியை வந்து பிடுங்கியே போட்டுட்டேன், வேறு வழி இல்லை. அப்புறம் அடியில் இருக்கிற வேஸ்டான வேர் அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு. நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, நான் செடி வைக்கிறேன் ஆனால் வந்து காஞ்சிருது, கொஞ்ச நாளைக்கு இருக்குது, அதுக்கப்புறம் செடியை மெயின்டைன் பண்ண முடியல, செடி செத்துருது, இலை சுருங்கல் வந்துடுது, அதுக்கப்புறம் பூச்சி ஏதாவது வந்துடுது அப்படின்னு நிறைய பேர் திரும்ப திரும்ப தான் சொல்லிகிட்டே இருப்பீங்க. எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் தாங்க. என்னால் போய் கடையில் மருந்து வாங்கி அடிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்களே வந்து வீட்லேயே வந்து ஏதாவது தயார் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பூச்சி உக்காந்துருந்துச்சுன்னா இந்த நீம் ஆயில் இருக்குங்கல்ல, வேப்ப எண்ணெய், அதை வந்து 1 லிட்டருக்கு 1 ml to 2 ml அந்த மாதிரி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது 15 days to 20 days once வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக செடிக்கு வந்து எந்த நோய் தாக்குதலும் அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படி இல்லைன்னா அக்ரோ ஷாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. இது வந்து நீங்கள் நர்சரி வச்சிருவங்க கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மெத்தடு வேணும் அப்படின்னா, இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் எனக்கு தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அது ஒரு சின்ன சப்போர்ட்டாக உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.